2026ல் தேர்தல் வரப்போகுது. இப்போ டிஎம்கே ஆட்சி நடக்குது. அடுத்த வருஷம் டிஎம்கே வருமா, இல்லை ஏடிஎம்கே, இல்லை விஜய், இல்லை சீமான், அண்ணாமலை, யார் வருவாங்கன்னு நினைக்கிறீங்க? உங்கள் அபிப்பிராயம் என்ன, காரணம் என்ன, அதை மட்டும் சொல்லுங்கள்.
ஏடிஎம்கே விஜய் அவங்க ரெண்டு பேரும் வருவாங்க. சீமான்லாம் உழுக்கு போடுவாங்க. டிஎம்கே கஷ்டம்.
இல்லை, விஜய் தனித்து தான் நின்று நிற்பேன்னு சொல்லியிருக்காரு.
அது கடைசியில் மாறலாம். அவங்க ரெண்டு பேரும்.
ரெண்டு பேர் வரான்றீங்க.
ஆமாம், இவங்க ரெண்டு பேரில் கன்ஃபார்ம் ADMK.
vijay ADMK.
ஆமாம்.
நன்றி. எவ்வளோ
சீமானெல்லாம் ஒன்றும் வேலைக்கு ஆகாது.
நன்றி.
எங்களுக்கு தளபதி வந்தால் நல்லாயிருக்கும்.
இல்லை, vijay காரணம்?
vijay. vijay வந்தால் நல்லாயிருக்கும். எங்களுக்கு வந்து புது மாற்றம் வேணும்.
ம்
எங்களுக்கு வந்து ஈபி சரியாக வரல. எங்களுக்கு கல்மேல்குப்பத்தில் இருக்கோம்.
ம்
ஈபி சரியாக கிடையாது.
ம்
அதுக்கு கொடுத்துட்டு காசு கொடுத்துட்டு சுற்றி நிற்கிறோம்.
ம்
70,000 ரூபாய் செலவு பண்ணிக்கிறேன். இது வரைக்கும் எனக்கு திமுக ஆட்சியில் எனக்கு கரண்ட்டு வரல.
ஊருக்கே வரலையா உங்களுக்கு?
எங்களுக்கு வரல.
உங்கள் வீட்டுக்கு?
வீட்டுக்கு.
ம்.
அது தடை செஞ்ச பகுதி அது இதுன்றாங்க. கேட்டால் வர மாட்டேங்குது. அது தளபதி வந்தால் நல்லாயிருக்கும்.
புதுசாக விஜய் வரணும்.
புது விஜய் வரணும்.
சரி, நன்றி.